அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதிக்கு போனால் திருப்பம் உண்டாகும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தாங்க. ஆனால் குறிப்பிட்டு நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருப்பதிக்கு போகும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும், வாழ்க்கையில் மிக மிக நன்மைகள் நடக்க தொடங்கும் அப்படின்னு திருப்பதிக்கு போனால் கண்டிப்பாக திருப்பம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை தவறாமல் அந்த திருப்பதி பெருமாளை வேண்டிக் கொள்ளும்போது நாம் இதை போய் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது திருப்பதிக்கு போகும்போது ஒரு கைப்பிடி அளவு உப்பு, இதை நாம் மடித்து எடுத்துகிட்டு போகணும். அதற்கு பிறகு நாம் அதை என்ன செய்யணும், இந்த உப்பை ஏன் எடுத்துகிட்டு போகணும், இதனால் என்னெல்லாம் நடக்க போகுது, இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் சமீபத்தில் இந்த திருப்பதிக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கும் இது போல் தெரிந்த ஏதாவது சுவாரஸ்யமான கருத்துக்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, இதையெல்லாம் தீர்க்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல பரிகாரம் தெரியணும், நல்ல ஒரு ஜோதிடர் தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நன்மையான பலன்கள் நடக்கும். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது திருப்பதிக்கு போகும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதாவது திருப்பதிக்கு போகும்போது கண்டிப்பாக நமக்கு திருப்பம் வரணும் அப்படின்னு வேண்டிட்டு தாங்க போவோம். ஆனாலும் ஒரு சில ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலர் இந்த விஷயத்த குறிப்பிட்ட நாளில் திருப்பதிக்கு போய் நாம் செஞ்சோம் அப்படின்னாலே மிகவும் நன்மையானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பாக திங்கட்கிழமை நாட்களில் திருப்பதிக்கு நாம் போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அதற்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், செல்வ வளம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம்தான் திருப்பதி. இந்த சந்திர பகவானுடைய ஆதிக்கம் முதல்ல இந்த திருப்பதிக்கு கிடைக்கிறதால தான் எப்போதுமே செல்வ செழிப்போடு பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு இந்த திருப்பதி ஞாபகம் வருது. அந்த வகையில் செல்வ செழிப்போடு மக்களுடைய கூட்டம் நிறைந்திருக்கக்கூடிய இடம் இந்த திருப்பதி. அந்த வகையில் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இங்கே நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்போதுமே ஏற்றமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் நாம் திருப்பதிக்கு போகும்போது திருப்பம் ஏற்பட ஒரு சின்ன பரிகாரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வச்சு மடித்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சமாக தாராளமாக கூட எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இதை பொட்டலத்தை இந்த பொட்டலத்தை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாங்க, அல்லது நம்ம கையில் வச்சுட்ருக்க ஏதோ ஒரு பையில் கூட இந்த பொட்டலத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யும்போது இந்த கல்லுப்பு நம்ம கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இந்த திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துட்டு மீண்டும் நம்ம வீடு திரும்பும்போது இந்த கல்லுப்பை பத்திரமா நம்ம கூடவே எடுத்துகிட்டு வந்துடணும். வீட்டுக்கு வந்த பிறகு கல்லுப்பு ஜாடி இருக்கும் இல்லையா, அங்கே சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த கல்லுப்பையும் கலந்து சேர்த்து கொட்டி வச்சிருங்க. அப்படி நம்ம கையோடு திருப்பதிக்கு நாம் எடுத்து செல்லக்கூடிய இந்த கல்லுப்பை சமையலறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் கலந்துடுறோம். அவ்வளவுதான், பரிகாரமே முடிஞ்சது. இது என்ன இவ்வளவு எளிமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கல்லுப்பு தீர்வதற்கு முன்பாகவே மீண்டும் மீண்டும் நம்ம கல்லுப்பை வாங்கி அந்த ஜாடியில் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போது பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று வந்த இந்த கல்லுப்பும் அந்த கல்லுப்போடு நிச்சயமாக கலந்துருக்கிறதா செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தினமும் இந்த கல்லுப்பை போட்டு சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் நீங்கி போகும் என்று தான் சொல்கிறாங்க. பொதுவாகவே கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். திருப்பதி பெருமாள் இருக்கக்கூடிய இந்த இடம் சந்திர பகவானுக்கு சொந்தமானது. அந்த சந்திர பகவானுடைய சக்தி நம்ம எடுத்து செல்லக்கூடிய கல்லுப்போடு கலந்திருக்கும் என்றே சொல்லலாம். அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது நிச்சயமாக கஷ்டங்கள் தீரும் என்பது தான் பரிகாரத்தினுடைய நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இப்படி நம்ம செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே ஒரு நொடி பொழுதுல விலகி போகும் அப்படிங்கிற ஒரு அதிசயத்தை நம்மளால் உணர முடியும்னு கூட சொல்லலாங்க. கோவிலுக்கு உள்ளே நாம் உப்பை கொண்டு போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அங்கே நமக்கு தடையாக இருக்கலாம். அப்படி அது இதுன்னு நம்ம எதுவுமே காரணம் சொல்லாமல் திறமையாக நம்ம அந்த உப்பை கொண்டு போய் நம்ம இப்படி பார்த்துட்டு வந்து நம்ம வீட்டில் இப்படி சமையலறையில் நம்ம கொட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும், நிறைய பேருக்கு தோஷம் இருக்கும், அந்த தோஷம் எல்லாம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு முக்கியமான விஷயமா கூட இது இருக்கலாம். இது சாதாரணமான ஒரு விஷயந்தான். இது நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகவும் நன்மை தான் நடக்கும். பொதுவாகவே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு, அவர்கள் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நாம் இந்த உப்பை தான் சொல்லுவோம். உப்புக்கு தீய சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. உப்பை நாம் கீழே சிந்தக்கூடாது, உப்பு காலில் படக்கூடாது, கடனாக நாம் இந்த உப்பை யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
உப்பை நாம் இரவு நேரத்தில் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லலாம். அதே சமயம் கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் செய்யும்போது கூட வீட்டில் திருஷ்டி கழிப்பதாக இருந்தாலும் கூட, கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்துவதாக இருந்தாலும் நாம் இந்த உப்பை முக்கியமான பொருளாக பயன்படுத்துவோம். இந்துக்களுடைய நம்பிக்கையின்படி மங்களகரமான பொருட்களாக பார்க்கப்படுவது இந்த உப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நாம் இந்த உப்பை எடுத்துட்டு அந்த எல்லா குறைகளும் தீர்க்கக்கூடிய ஏழுமலையான பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த உப்பு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு ஆன்மீக வல்லுநர்களால் சொல்லப்படுது. உப்பு மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றியவள் என்பதால் அதே கடலில் தோன்றக்கூடிய உப்பும் சங்கும் மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதி வணங்கப்படுது. அந்த மகாலட்சுமி அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய மனதில் உறைந்திருக்காங்க அப்படிங்கிறதால இந்த உப்பை எடுத்துகிட்டு போகிறது நமக்கு இன்னும் நல்லது. நம்ம வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. அதனால தான் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக கிரகப்பிரவேசத்தின் போது உப்பு வாங்கி கொடுக்குறாங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமான உப்பினை நாம் இந்த மாதிரி இரவல் கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. இந்த உப்பு கடனாக கொடுக்கக்கூடாது என சொல்லப்படுவது உண்டு அப்படின்னு சொல்லலாம். உப்புக்கு எதிர்மறை சக்தி அளித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம். அதனால தான் வீட்டினுடைய கண் திருஷ்டி தீய சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த நீரை விட்டு 3 நாட்கள் வைத்திருந்து பிறகு கால்படாத இடத்துல கொட்டிடும்படி சொல்லுவாங்க. உப்புக்கு எதிர்மறை சக்தியை அளித்து நேர்மறை சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் நாம் இந்த கால்படாத இடத்துல கொட்டிட்டோம்னு பார்த்தோம். கோவிலுக்குள்ளேயும் நாம் பரு, அம்மை நோய் உள்ளிட்ட பாதிப்பு இருக்கிறவங்க அம்மன் கோவில்லையும் கூட உப்பு வாங்கி காணிக்கையாக கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் எதிரிகளால் அதிகமான தொல்லை அனுபவிக்கிறவங்க உப்பும் மிளகும் கலந்த பலிபீடத்தின் மீது இந்த உப்பும் மிளகும் கலந்து போடுவாங்க. இப்படி செய்கிறதால எதிரிகளுடைய பலம் இழந்து அவர்கள் நம்ம எந்த விதத்திலையும் தொல்லை செய்ய மாட்டாங்க அப்படின்னும், பிரம்ம முகூர்த்த வேளையிலே இரு கைகள்லையும் கல்லுப்பை வைத்துக்கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து ஸ்மரம் யோ நிம் ஷம் லக்ஷ்மி என்ற ஆதிசங்கரர் அருளிய சௌபாகிய மந்திரத்தை 16 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி 48 நாட்கள் தொடர்ந்து செய்து அந்த உப்பை சேகரித்து வைக்கலாம். 48 நாட்களுக்கு பிறகு மொத்த உப்பினும் ஓடக்கூடிய நீரில் கரைச்சி விடுறது நல்லது. நீர்நிலைகளில் கரைக்க வாய்ப்பு இல்லாதவங்க மரத்தின் அடிப்பகுதியில் இந்த உப்பு கரைவதை போல் நம்மளுடைய கஷ்டமும் கரைந்து போகும் என்பது நம்பிக்கையாக நம்ம அங்கே கூட போடலாம். இது செல்வ வளம் நமக்கு பெருகும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு இப்படி நாம் உப்பை நாம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக அது கடவுளுடைய ஆற்றலை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. அந்த வகையில் திருப்பதிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கையில் இப்படி ஒரு கைப்பிடி அளவு உப்பாவது எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் வரும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதிக்கு போகும்போது ஒரு பிடி கல்லுப்பு நம்ம கையில் எடுத்துகிட்டு போனாலே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.